சொட்டை விழுகாமல் இருக்கிற அக்கா காய்ச்சின எண்ணெயை வந்து வீடியோஸ் போட்டுருந்தேங்க. 2 மில்லியன் வியூஸ், நிறைய ஆர்டர்ஸுங்க. அதனால் வந்து மறுபடியும் வந்து எண்ணெய் காய்ச்ச ஆரம்பிச்சாச்சு. நாட்டு கொப்பரையை வந்து எடுத்துகிட்டு கொண்டு போய் காய்ச்சிருங்க. நம்ம எப்பயுமே ஹைப்ரிட் போடுறது இல்லைங்க. நாட்டு கொப்பரையில் தான் அக்கா ஆட்டி டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்த எண்ணெயை காய்ச்சறதுல என்ன ஸ்பெஷல்னா, இது சொட்டை தலையில் முடி முளைக்கும், முடி கொட்டுறது வந்து சீக்கிரமாக நிற்கும். அதுவும் இந்த லேடிஸ் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறந்த எண்ணெய்ங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பேன் தொல்லை தான் வந்து லேடிஸ்க்கு வந்து பெருந்தொல்லையாக இருக்கும். இந்த ஸ்கூல் போகிற பொண்ணுங்க லேடிஸ்க்கெலாம் வந்து வந்து பேன் தொல்லை ரொம்ப இதாக இருக்கும். அந்த குமுட்டிக்காய் நம்ம சேர்த்து காய்ச்சறனால வந்து பேன் தொல்லை வந்து உங்களுக்கு ஒரு 3 நாள்லேயே வந்து ரொம்ப ஷார்ட் டயத்தில் இல்லாமல் போயிருங்க. இந்த அக்கா ரெகுலராக யூஸ் பண்ணி இருக்கவங்களோட ஹேருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த நரை இருக்காது, பேனு கீனு எதுவுமே இருக்காதுங்க. இந்த எண்ணெயை தேய்க்கும் போது வந்து பூச்சி வெட்டு புழு வெட்டு எதுவுமே இருக்காதுங்க. இந்த சின்ன பிள்ளைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அதெல்லாம் தேய்ச்சா சுத்தமாக இல்லாமல் போயிருங்க. போன வீடியோவில் எப்படி எண்ணெய் காய்ச்சுன்னு போட்டிருக்கேன், அதை பார்த்து காய்ச்சிக்குங்க. தேவைப்படுறவங்க மட்டும் ஆர்டர் போடுங்க, வீட்டுக்கு வந்து சேரும்.